மார்க் பன்னிரெண்டாவது அதிகாரத்துல இந்த கடைசி வசனத்தை வாசிங்க.
அவர்கள் எல்லோரும் தங்கள் பரிபூரணத்திலிருந்து எடுத்து போட்டார்கள். இவளோ தன் வறுமையிலிருந்து தன் ஜீவனத்துக்கு உண்டாயிருந்தது எல்லாம் போட்டுவிட்டாள்.
அந்த ஏழை விதவை தாய் வந்து இந்த ரெண்டு காசையும் உண்டியல் டப்பால போட்டாங்க. ஆண்டவர் இயேசு இங்க மெச்சிக்கொள்ளுகிறார். இவள் பார், இவள் வந்து அவட்ட இருந்து எல்லாத்தையும் போட்டு விட்டாள். இதை வச்சு எவ்வளோ பிரசங்கம் நம்ம கேட்டிருப்போம். ஆ ஆகவே நீ காணிக்க நேரத்தில் இது வரும் கண்டிப்பாக. பிஃபோர் ஆஃபரிங் நம்ம இந்த வசனங்களை எடுத்து சொல்லுவோம். ஆகவே ஆண்டவர் உங்களோட இருதயத்தை பார்க்குற, உங்கள்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் ஆண்டவருடைய காணிக்கைக்கு உண்டியலில் போடுங்க. அந்த ஏழை விதவை அவளுக்கு வைத்திருந்த ரெண்டே காசு தான், எல்லாத்தையும் ஆண்டவருடைய ஊழியத்துக்கு கொடுத்து விட்டாள். அப்படிப்பட்ட உணர்வு நமக்கு வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு வெறி நமக்கு வேண்டும், எல்லாத்தையும் எடுத்து போடுங்க அப்படின்னு நிறைய செய்தியெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம் வித்தியாச வித்தியாசமா. ஆனால் உண்மையிலேயே இங்கே என்ன நடக்குது? திரும்பவுமாய் மேலே கீழே நம்ம படிக்கும் பொழுது சரியாய் நமக்கு இது விளங்க ஆரம்பிக்கும். எங்க இருந்து ஆரம்பிக்குது? நாற்பதாவது வசனம் பாருங்க.
விதவைகளின் வீடுகளை பட்சித்து பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்ணுகிற வேத பாரகரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள்.
பாருங்க, விதவைகளின் வீடுகளை பட்சித்து பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்ணுகிற வேத பாரகர், ரிலீஜியஸ் லீடர், வேத பாரகர் யார்? விதவைகளுடைய வீடுகளை பட்சிக்கிறார்களாம். விதவைகளுடைய வீடுகளை எப்படி பட்சிக்கிறார்கள்? அவர்களிடத்தில் இருக்கிற ரெண்டு காசை கூட விடுறதில்லை. பெட்டியில அந்த விதவைகள்கிட்ட இருக்க ரெண்டு காசை கூட விடுறதில்லை, இருக்கிறது எல்லாத்தையும் போடுமா பெட்டியில. விதவைகளை பட்சிக்கிற வேத பாரகர்கள். இயேசு இந்த இடத்துல மனத்தாங்கலாய் சொல்லுகிறார். அவ்வளோ அவர்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து போடுறா உண்டியல்ல. இந்த கம்யூனிட்டி கெட்டு போயிருக்கிறார், நம்முடைய சமுதாயம், நம்முடைய சூழல் கெட்டு போயிருக்கிறது, நம்முடைய ஜனங்களை கெடுத்து வைத்திருக்கிறார்கள் இந்த வேத பாரகர்கள். இவர்கள் திருடர்கள், இவர்கள் திருடர்கள், இவர்கள் அழிப்பதற்கும் கொள்ளுவதற்கும் தான் வருகிறார்கள். விதவைகளை பட்சிக்கிறார்கள். இருக்கிறது எல்லாத்தையும் தூக்கி உண்டியல்ல போடு, உன்கிட்ட இருந்த ரெண்டு காசா எல்லாத்தையும் போடு. இப்படியாய் விதவைகளை பட்சிக்கிற வேத பாரகர்கள். Failure of a community of God's people. தேவ ஜனங்கள் அந்த கம்யூனிட்டி எப்படியாய் கெட்டு போய் இருக்கிறது என்பதை ஆண்டவர் மனத்தாங்கலாய் இந்த இடத்துல அவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த வசனத்தை, ஒரே வசனத்தை மட்டும் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்தி கொடுக்கலாம். உங்களை உற்சாகப்படுத்தி உங்கள் பர்சில் இருக்க எல்லாத்தையும் வாங்க முடியும் எங்களால். அது அது அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு தான் ஆண்டவர் இங்கே சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி பேட் ரிலீஜியஸ் லீடர்ஸாக நீங்கள் மாறிடாதீங்க. அதை வந்து ஃபுல்லாக படிக்கும் பொழுது நமக்கு தெளிவாய் நம்ம விளங்கி கொள்ள முடிகிறது.